வணக்கம் நண்பர்களே. பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் Asoka ஆவார். இவரது ஆட்சியில்தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. வெற்றிக்குப் பின் போரைத் துறந்த முதல் அரசர் Asoka தான். உலகிலேயே முதன்முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்துத் தந்தவரும் ஆவார். இன்றும் அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நமது தேசியக் கொடியில் இடம் பெற்றுள்ள இருபத்தி நான்கு ஆரக்கால் சக்கரம் Asoka நிறுவிய சாரநாத் கற்றூணில் உள்ள முத்திரையிலிருந்தே பெறப்பட்டது. இதிலிருந்து Asoka ரது முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். ஆனால் இத்தகைய சிறப்புகளைக் கொண்ட Asoka குறித்த தகவல்கள் வரலாற்றின் பக்கங்களில் இருபதாம் நூற்றாண்டு வரை இடம்பெறவே இல்லை. ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்களான William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்றவர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்றுச் சான்றுகள்தான் மாமன்னர் Asoka இன் சிறப்புகளை வெளியுலகுக்கு கொண்டு வந்தன. இதன் அடிப்படையில் சார்லஸ் ஆலன் எனும் ஆங்கிலேய எழுத்தாளர் Asoka குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டார். அந்த நூலின் பெயர் The Search for the India's Last Emperor. அதற்குப் பிறகு பல ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வுகள் மூலம் Asoka இன் பொற்கால ஆட்சி குறித்த செய்திகளை வெளிக்கொணர்ந்தனர். இதற்கான சான்றுகள் சாஞ்சி ஸ்தூபியிலும் சாரநாத் கற்றூணிலும் காணப்படுகின்றன. இவை Asoka இன் பெருமையை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பா.